முதற்கண் என் பெற்ற தாய் தந்தை அவரை வணங்கி எனது சிறப்புரையாற்ற விரும்புகிறேன். அனைவரும் நவரத்ன விழா ஆண்டின் நமது ஏசி திட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து பொதுமக்களும் நமது நன்கொடையாளர்கள் அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறோம். எங்களது எங்களது அகரமஹால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டு இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுபத்தாறாம் ஆண்டு கண்டிருக்கிறது. அதில் எங்களது நவரத்ன விழா சிறப்பாக எங்களுக்கு செயல்பட வழி நடத்தி கொடுக்கும் எங்கள் முன்னோர்களை இந்த நேரத்தில் நான் வணங்குகிறேன். அத்தனை அனைத்து தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணைச் செயலாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அனைவருமே இந்த இது வழி நடத்தவும் தான் எங்களுக்கு அறுபத்தாறாம் ஆண்டு நடத்துவதற்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதில் எங்களுக்கு கொடைவள்ளலாக நீங்கள் வெளியூர் சங்கத்திலிருந்தும் நம்ம Salem த்து மக்கள் அனைவருக்கும் எனக்கு மனமான நினைவு தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி எங்கள் பயணம் தொடர்ந்தோம். கிட்டத்தட்ட ஏழு ஏழாவது அமாவாசை கரெக்டாக வந்து அக்டோபர் டிசம்பரில் அமாவாசை அன்னைக்கு கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டு அன்னைக்கு ஆரம்பித்தோம். இந்த திட்டத்துக்கோசரம் ஓடணும். அந்த திட்டத்தில் இன்னி வரைக்கும் எங்களுக்கு வாய்ப்பளித்த அனைத்து நமது சமூக தமிழ்நாடில் உள்ள சமூக அகரம் வெள்ளாஞ்செட்டியார் உறுப்பினர்களும் மத்தியில் எனும் ஊக்கம் ஆக்கம் கொடுத்த அனைவருக்கும் எனது இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட எங்களுக்கு செயற்குழு உறுப்பினர்களாகட்டும், நிர்வாகக்குழு உறுப்பினர் ஆகட்டும் அனைவருமே எங்களுக்கு ஊக்கம் அளித்தனர். எனக்கு முதல் பிள்ளையார் சொல்லி போட்டு கொடுத்த எனது ஸ்ரீமான் மாமா பழனிவேல் மாமா அவர்களை இந்த நேரத்தில் நான் க கடமை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் எனக்கு இந்த திட்டத்தை மொதல் இதை வந்து எனக்கு போட்டு கொடுத்து, மாப்பிள்ளை வெற்றியோடு திரும்பி வா, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்தாரு. தட்டி கொடுத்த இதில் தான் நாங்கள் வந்து இந்த இதில் பயணத்தில் வந்தோம். அதே போல் இந்த நேரத்தில் எங்கள் முன்னாள் தலைவரை நான் சொல்ல விரும்புகிறேன். அதில் வந்து கிருஷ்ணமூர்த்தி அண்ணா அவர்களும் சரி, என்னோட தலைவர் பாஸ்கர் மாமாவும் சரி, எங்கள் வைரவிழா தலைவர் டி லோகநாதன் மாமாவும் சரி, நான் என்னை கடந்து வந்த பாதையை நான் மூணு நிர்வாகத்தில் இருந்திருக்கேன். அவங்களோட அனுபவங்களை நல்லா கற்றுக்கொண்டு என் சிறப்பான முறையில் நான் செய்யணும்னு விருப்பப்பட்டு அவங்களும் எனக்கு ஊக்கமாகவும் கொடுத்தார்கள். அதே போல் எனக்கு செயலாளராக செயல்பட்ட எனது டி கே சசிகுமார் மாமா அவர்கள் தலைவர் தலைமையிலே நான் வந்திருக்கேன். அதே போல் வந்து பாஸ்கர் மாமா, சிடிஓ சரவணன் அண்ணன், ஷா வைரவிழா ச சரவணன் அவர்கள் அவங்களோட அனுபவங்களும் எனக்கு ஊக்கம் ஆக்கம் கொடுத்தது. இந்த நேரத்தில் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் எனக்கு அவங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் எனக்கு நிர்வாகத்தில் அனைவரும் எனக்கு கிட்ட இருந்து உதவி கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அனைத்து உறுப்பினர்களும் எனக்கு ஊக்கம் ஆக்கம் அளித்து எங்கள் நிர்வாகக்குழு உறுப்பினருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கப்பட்டு, செயற்குழு உறுப்பினர் தோளோட தோளாக இருந்த எனக்கு இடதுபுறம் இடதுபுறம் செயலாளரும் வலதுபுறமும் பொருளாளரும், அதேமாதிரி இடதுபுறம் ரெண்டு இரு கண்களாக எனக்கு சண்முகவேல் மாமா அவர்களும் டி கே சி பாபண்ணா அவர்களும், வலதுபுறம் வந்து இளவரசன் மாப்பிள்ளை அவர்களும், அதே போல் எனது அக்கா புஷ்பா விஜயவேல் அவர்களும் கிட்ட இருந்து எனக்கு வழி நடத்தி எங்களை வழி நடத்துவதற்கு எங்கள் நிர்வாக குழு உறுப்பினர் அனைவருக்குமே இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் வந்து எம்எம்ஆர் முருகேஷ் மாமா அவர்கள், ஏ வி கார்த்தி அவர்களும், டி எல் சதீஷ் பாபா அவர்களும், பவுன் வெங்கடேஸ்வரன் அவர்களும், டி ஏ சுந்தரவடிவேல் மாமா அவர்களும், சாக்கு தமிழ்ச்செல்வன் அவர்களும், வீனஸ் பாஸ்கர் மாமா அவர்களும், காசிநாதன் அவர்களுக்கும், டி எஸ் ஆர் சந்தோஷ் அவர்களும், எஸ் ஆர் பூபாலன் அவர்களும், ஹரி சந்தோஷ் அவர்களும், ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் எங்களது மகளிர் அணியின் சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றார்கள். அந்த நேரத்தில் எங்களுக்கு ஊக்கமாக கொடுத்த நால்வரையும் பிரியதர்ஷினி மோகன்ராஜ் அவர்கள், பொற்கொடி சரவணன் அவர்களுக்கும், மோனப்பிரியா பத்ரிநாத் அவர்களும், கவிதா சதீஷ் அவர்களுக்கும் எனக்கு ஊக்கமும் அந்த இந்த ஏசிக்கு சொன்ன போதெல்லாம் மாப்பிள்ளை போய் பாரு என்று ஊக்கம் ஆக்கம் அளித்த சிவானந்த மாமா அவர்களுக்கும், எங்கள் மேலாளர் முத்துக்குமார் அவர்களும், ஏழுமலையான அவர்களுக்கும் அந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் எனக்கு டிசம்பர் பன்னெண்டாம் தேதி நாங்கள் ஊக்கம் அழைச்ச அவங்கள சில நே பேர்களை நான் படித்திருக்கிறேன். அதில் எனக்கு மிகவும் அனைவருமே எனக்கு ஊக்கம் ஆக்கம் அளித்தனர். இந்த நேரத்தில் அவங்க பேரை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அனைத்து பேருக்குமே. முதற்கல் வந்து எங்கள் கே எஸ் ரங்கசாமி எங்கள் ஐயாவை வணங்கி எங்கள் குடும்பத்தை சார்ந்த புவனேஸ்வர அம்மாவுக்கு வணங்குகிறேன். அதே போல் ராஜகோபால் செட்டியார் குடும்பத்தினர் பழனிவேல் மாமா மகாலட்சுமி அவர்களும், நமது செயலாளர் அவரது தகப்பனார் சமூக சிற்பி வடிவேல் அண்ணா பாலாமணி அவர்களையும் இந்த நேரத்தில் கே எஸ் சரவணகுமார் பூங்குடி அவர்களுக்கும் இந்த இதில் வணங்குகிறேன். அதே போல் டி கே சி பா பாபு அண்ணா அவர்களை, மீரா அவர்களுக்கும், அதே போல் நமது உத்த நமது யு மனோகரன், அதாவது யு இளவரசன் துர்காதேவி அவர்களுக்கும், அதே போல் விஜயலட்சுமி புஷ்பலதா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வணங்கி, அதே போல் எங்களுக்கு முதல் இதில் திரு திருப்பதி வீட்டி திருப்பதி செட்டியாரிடம் அணுகினோம். அப்பொழுது முதல் கண் அவர் வீட்டுக்கு நாங்கள் ராசிபுரம் செல்லும் போது திட்டத்துக்கு முன்பாக, அதாவது ஆகஸ்ட் மாதமே போயாச்சு. அதில் முன்பாக போகும்போது அவர் வந்து ஊக்கம் ஆக்கம் அளித்த அந்த நேரத்தில் அவருக்கும் இந்த நேரத்தில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சாதனையாளர்களுக்கு. அதே போல் எங்களது கே சி சந்திரசேகர் மல்லிகா ரெண்டாவது அண்ணன் சுரேஷ் அண்ணா சுகந்தி அண்ணி அவர்களுக்கும் இந்த இந்த நேரத்தில் நாம் நன்றி கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி எஸ் ஆர் தங்கவேல் விஜயலட்சுமி பெரியம்மா பெரியப்பா அவர்கள், அதே போல் எங்கள் அண்ணார்கள் எஸ்ஆர்டி ராஜாண்ணா, மாணிக்க சங்கர், செல்வகுமார் அண்ணார்களும் இந்த நேரத்தில் அவங்களுக்கும் இந்த நன்றி சொல்லி கிளம்பப்பட்டிருக்கேன். அதே போல் எங்கள் அகரங்காலனி தலைவருமாக என் செயல்பட்டு எனக்கு ஊக்கமாகவும் கொடுத்த நண்பர்கள் மேங்கோ சிட்டி தலைவர் கந்தசாமி அண்ணா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் ஏடி உதயகுமார் கமலா அத்தை அவங்க வந்து அவங்க குடும்பத்தார்களும் அவங்களும் இந்த நேரத்தில் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுட்டு வீண செல்வராஜ் மோகனாம்பாள் அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கிறேன். அதே போல் பால்கார் கிருஷ்ணன் பாக்கியம், அதாவது எஸ் என் மாரிமுத்து கோமதி எங்களுக்கு ஊக்கம் வாக்கமும் எதுனாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு கொடுத்த எங்களுக்கு அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் T K Muthusamy T K Muthusamy Ganesh Babu அவர்கள் திருப்பூர் அவங்களும் இந்த நேரத்தில் எங்களுக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் சந்திரசேகரன் மல்லிகாம்பாள் நல்லாசியுடன் கே சி மகேந்திரராஜா தேன்மணி அவர்கள் குடும்பத்திற்கும் எங்கள் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு பாத்ரூம் சிறப்பாக அமைந்திட வேண்டும் என்று எங்களை உறுதிமொழியை வாங்கி கொண்டு எங்களுக்கு கொடுத்த ஆர் எஸ் பாலசுப்ரமணியம் தனபாக்கியம் ரவி மாமா அவர்களுக்கும் ஆனந்த மாமாவுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி நான் கேட்கும் போதெல்லாம் வாங்க என்று அழைத்த எங்கள் மாமா எம்கேபி we Anandaraj மாமா அவர்களும் ரேவதி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்கிறேன். கேஓடி அதே மாதிரி சாதனையாளர் கேஜி குழந்தைவேல் செட்டியார் அவர் மகன் கே டாக்டர் விஷாவேல் சங்கீதா அவர்களும் இந்த நேரத்தில் கட நன்றியுள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் எங்களுக்கு வழிநடத்த ஊக்கம் ஆக்கம் கொடுத்த எஸ்டிபி நல்லாசியுடன் ஆனந்தராஜ மாமா லலிதா ராணி அவர்களும் இந்த நேரத்தில் எனக்கு கொடுத்திருக்கார். அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு இருக்கிறேன். அதே போல் ஆர்கே காந்தி ஆன்மீக தென்றல் ஆர்கே காந்தி சுமதி அத்தை அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு அதே போல பெருமாள் செட்டியார் வாசுதேவன் கௌசல்யா தேவி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி எம்பிஎன் வரதராஜன் சிவகாமி அம்மா அவர்களின் வெங்கடாஜ ராஜாவன் எங்கள் அண்ணன் பூபதி மகேஸ்வரி அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல டிஎஸ்பி புருஷோத்தமன் ராஜேஸ்வரி ஏபி பிரபு தீபகா அவர் லக்ஷிதா அவர்களுக்கும் நல்லாசுடன் கொடுத்ததற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டேன். அதே போல் எங்கள் கூப்பிட்டு எங்களை ஆற்காடு எங்கள் தாத்தா எங்கள் சின்ன தாத்தா அவர்கள் எங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் ரமேஷ் மாமா, சிவகுமார் மாமா சிவகுமார் மாமா அதே போல் சுரேஷ் மாமா அவர்களுக்கும் சத்யராஜ் அவர்களும் என எங்கள் இன்ப முகத்துடன் அழைத்து அவங்களை விருந்து அழைத்து தான் நாங்கள் கொடுப்போம் என்று கொடுத்து ஆற்காட்டில் எங்கள் உபசரித்த இந்த நேரத்தில் எங்கள் குடும்பத்து எங்கள் நன்ன நம்ம செயற்குழு சார்பாக நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் கே எஸ் எஸ் ராஜமாணிக்க மணிமேகலை மாமா எங்களது நாமக்கல்லில் எங்கள் எங்களுக்கு அன்பு ஆதரவும் என்றும் எங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் எங்கள் மாமா ராஜமாணிக்க மாமா மணிமேகலை அத்தைக்கும் இந்த நேரத்தில் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் நாங்கள் கேட்டவுடன் எந்த இதுவும் சொல்லாமல் பி அசோகன் தில்லைகர்சி ஆரிபவன் அவர்கள் எங்களுக்கு கொடுத்ததற்கு இந்த நேரத்தில் அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் பி ஏ அங்கமுத்து செட்டியார் பாயம்மாள் எங்கள் கண்ணன் மாமா அவர்களும் மைதிலி அவங்களும் அத்தை அவர்களுக்கும் எங்கள் இந்த நேரத்தில் சொல்ல கடமை. அங்கமுத்து செட்டியார் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் ஆண்டவர் நாமக்கல் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமை. எங்களை ஊக்கம் ஆக்கம் தட்டி கொடுப்பதில் அவங்க இருக்கிறார். அதே போல் திரு சிங்காரவேல் செல்வராணி கால்பநாயகட்டி அகரம் வெள்ளாஞ்செட்டியார் கால்பநாயகட்டி அவர்கள் அவங்க அருள்குமார் தேன்மணி அவங்களும் இந்த நேரத்தை அவங்க குடும்பத்தின் சார்பாக எங்களை கால்பநாயகட்டி உபசரித்து எங்களுக்கு கேட்க கொடுத்ததற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எங்களுக்கு கா கள்ளக்குறிச்சி சார்ந்த நல்லி சில்க் கள்ளக்குறிச்சி நல்லப்பா வரதராஜ் அவர்களுக்கும் சண்முக சுமதி அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் என் மாமனார் கே எம்ஆர் ரங்கசாமி செட்டியார் பழனியம்மாள் நல்லாசியும் சுந்தரராஜன் காந்தாமணி அவர் குடும்பத்தின் சார்பாக கொடுத்ததற்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். அதே போல் டிபி தேவராஜ் கமலாமால் அவர்களுக்கு பவானியில் டிஎஸ்பி ராஜ்குமார் ரேணுகா அவர்கள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஏசிக்கு நாங்கள் கேட்க அணுகும் போது மேட்டூர் அம்மாப்பேட்டை அம்மாப்பேட்டையில் போகும்போது எங்களுக்கு ஊக்கம் வாக்கம் அளித்து கொடுத்த ஒன்றும் இல்லை மாமா எங்களுக்கு ரெண்டு வேணும் ஒரு உரிமையோடு கேட்டோம். அது உடனடியாக எங்களை எடுத்துக்கொள்ள சொல்லி சொல்லி சொன்னார்கள். அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதேமாதிரி தம்பம்பட்டி எங்களுக்கு வரவழைத்த எங்கள் என்றும் இந்த நேரத்தில் அவங்க சொ பெயர் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எங்களது வைரவேலா எனது நிர்வாகத்தின் நான் துணைத் தலைவராக வந்து எனக்கு ஊக்கம் ஆக்கம் அளித்த எங்களது நிர்வாக குழு உறுப்பினர் தில்லகரிசி அம்மாவுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க எங்களை வ என என்னை இன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொம்போது இன்று வரை எனக்கு வழி நடத்தி செல்கிறார்கள். அந்த நேரத்தில் அவரும் தம்பமட்டியில் நான் இருக்கிற தம்பி எனக்கு ஊக்கம் ஆக்கம் கொடுத்த அவங்களை வாங்கி கொடுத்ததற்கு இந்த நேரத்தில் அவங்களுக்கு சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு கே கே தம்பமட்டி குப்சாம் ஜெகதீஸ்வரன் அவங்க ஃபேமிலி சார்பாக ஜெகதீஸ்வரன் மல்லிகா ஃபேமிலி சார்பாக கொடுத்ததற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். டி ஏ ராஜா அண்ணா லலிதா அவங்களுக்கும் இந்த குடும்பத்தின் சார்பாக எங்களது அதாவது குடும்பங்கிறது வந்து எங்கள் ஏவிசி அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சி நவரத்ன விழா எங்களது குடும்பங்கிறது தான் நான் சொல்ல வரேன். எங்கள் குடும்பத்தின் சார்பாக தான் உங்களுக்கு எல்லாம் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். அதில் டி ஏ ராஜா லலிதா தம்பம்பட்டி அண்ணாமலை ட்ரேடர்ஸ் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் தீனா கருணாகரன் சுப்பிரமணி டாக்டர் அவங்க Deena Karunakaran T K T N K Revathi M B B S அவங்களுக்கும் இந்த நேரத்தில் சொ கடமைப்பட்டிருக்கேன். நாங்கள் கேட்ட போது வா மாப்பிள்ள வாங்கன்னு சொல்லி அணுகி எங்களுக்கு கொடுத்ததுக்கு இந்த நேரத்தில் அவங்க நன்றி சொல்லியிருக்கு. அதே போல் ஆர்கே மெட்ராஸ் சென்னை ஆண்டவர் ஆர் கே துரைசாமி புஷ்பலதா அவங்களுக்கு குடும்பத்தாருக்கு எங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் ராமசாமி ராமசாமி பிரபு அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் விஜயகுமார் சுமதி, அதாவது அருணாச்சலம் பாலாஜி ஃபுட்ஸு சிவதாபுரம் அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் எங்கள் இள இளம் இளம் வீரராக இருந்து எங்களை அரவணைத்த சாதனையாளர் கோவை சாதனை எல் தேவராஜன் ஐயா அவர்கள் நாங்கள் ச கோயம்புத்தூர் சென்ற போது எங்களை அரவணைத்து நான் கொடுக்கிறேன் என்று கொடுத்தார். அவருக்கு இந்த நேரத்தை நன்றி சொல்லிக்கொண்டு இதே இடத்தில் பாசுமதி மாதேசன் அவர்கள் கோயம்புத்தூர் தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் எங்களுக்கு வழி நடத்தினார். அதே போல் பெண் ரூம் மாப்பிள்ளை ரூமுக்கு கட்டல் அளித்ததுக்கு இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் கோயம்புத்தூர் சங்கத்திற்கு அனைவருக்கும். அதே போல் நம்ம ஆர்கேடி கே எஸ் ரமேஷ் கவிதா அவர்கள் அவங்க குடும்பத்தார் ஆர்கே ட்ரேடர்ஸ் பூண்டு ரமேஷ்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு இந்த நேரத்தை கடமைப்பட்டு எங்கள் எங்கள் விழாவிற்கு சீரும் சிறக்கமாக முப்பத்தாறு பேர் என்ற கடமை செய்திருந்தோம். அதில் நிறைவாக எங்களை செய்து கொடுத்த நவரத்னா இல்லம் சார்ந்த ஏடிஎம் தங்கவேல் மாமா நாகரத்தினம் அவர்களுக்கும் டி மணி ஜெயபிராதி அவர்களுக்கும் செந்தில் பத்மா அவர்களுக்கும் எங்கள் நவரத்னா விழாவில் செய்வதற்கு நவரத்னா வீட்டிலே நாங்கள் முடித்து கொண்டோம் என்ற இந்த பெரிய மகிழ்ச்சியுடன் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து இது கொடுத்ததற்கு அவங்களுக்கு அனைவருக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக அறுபத்தாறாம் நவரத்ன விழா சார்பாக நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல எஸ் ஆர் பூபாலன் ரேணுகா எங்கள் நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் கோபிநாத் சண்முகேஸ்வர் கோவிந்தன் ஜெயா அவர்களுக்கும் மற்றும் அழகரசன் சுகந்தி அவர்களுக்கும் சென்னை அழகரசன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். அதே மாதிரி ஐ அசோக்குமார் ரிட்டையர் வாரண்ட் அவருக்கும் அப்சரா அஜித் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் சொல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதே போல் சண்முகம் ஜானகி ஜேஎஸ் தியாகராஜன் தீபரேகா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமை. ஆராடி செட்டியார் வகையார் கோபி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதேமாதிரி பெருந்துறையிலிருந்து கோவிந்தராஜ் அவங்களுக்கு வேலுமணி வரதராஜன் அவங்க குடும்பத்தாருக்கு என் நன்றியை சொல்லி கடமைப்பட்டிருக்கிறோம். K Keerambur Marimuthu K C M traders Tiruchengode அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடவுது. ராஜா என்கின்ற கார்த்திகை விக்ரம் இந்த ஏசி அமைப்புக்கு அனைத்துக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து கிட்ட இருந்து இந்த வடிவமைத்து கொடுத்த ராஜா அவர்களுக்கு குடும்பத்தின் உங்கள் அப்பா சார்பாகவும் உங்களது தாயார் சார்பாகவும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் இந்த அளவுக்கு செய்து கொடுத்திருக்கு நம்ம சமுதாயம் என்று உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கும் என்று நம்புகிறேன். என்றும் நீங்கள் மேல்மேலும் வளர எங்களோட சமுதாயம் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் எனக்கு கே எஸ் யு வடிவேல் சுமதி அவர்களும் இந்த இது திட்டத்துக்கு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிட்டு கே எஸ் யு தியாகராஜன் செல்வம் என்கின்ற மலக்குடி அவங்களும் டி வித்யா தியாகராஜன் கொடுத்ததுக்கு இந்த நேரத்தை நன்றி கொடுத்து, அதே போல் வந்து கிருஷ்ணமூர்த்தி மல்லிகேஸ்வரி அவங்க ஃபேமிலி சார்பாக டாக்டர் செந்தில்குமார் சுகுந்தி அவர்கள் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் V C Shanmugam செட்டியார் ராஜேஸ்வரி அம்மா V C Senthil Kumar அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வி சி சி ஸ்ரீதர் அவர்களுக்கும் வி எஸ் சந்தோஷ் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டு, எம்பி கற்பன செட்டியார் மாறி அவங்க எம்பி அவங்க குரூப் மணிவண்ணன் ராஜு மாமன் அவங்களுக்கும் இந்த நேரத்தில் கடமைப்பட்டிருக்கிறேன். அதேமாரி K C Duraisamy Chettiar Sellammal family அவங்களுக்கும் காளிப்பட்டி அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் கே சி சக்திவேல் குடும்ப தமிழரசி குடும்பத்தினருக்கும் காளிப்பட்டி அவங்களுக்கும் நன்றி சொல்ல கடமை. தொப்பூர் கே எஸ் சித்ரா செந்தில்குமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கே எஸ் காசி கௌதம் கீதா, அதாவது கௌதம் கீதா அவர்கள் எங்களது வைர விழா நிர்வாக குழு உறுப்பினராக இருந்தார், அவரும் இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு. அதே போல் வைர விழாவில் எங்களை we Kamaraj சாந்தி அவங்க குடும்பத்தினருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டு. அதேமாதிரி R K tours and travels P Rajesh Khanna Prabha அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டேன். அதே மாதிரி Salem modern rice industries V S Kulandaivel Chettiar Sulochana அம்மாள் அவருடன் ஆசீர்வாதத்துடன் கே இத்திராஜ் ஈஸ்வர மாமா பாபு மாமா அவர்களுக்கும் இந்த குடும்பத்தின் சார்பாக எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டு. கோயம்புத்தூர் ஆர் முருகேசன் திலகவதி அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டு கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி எஸ் தேகராஜன் என்கின்ற ராஜி குடும்பத்தார் லீபுஜார் எஸ்எஸ்டி அரிசி மண்டியை அந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்ல கடமை. அதே மாதிரி எம் எம் மாதேஷ் மாமா அவர்களுக்கு மாதேஷ் எஸ் எம் எம் செல்வகுமாரி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி தெய்வத்திரு எஸ் கார்த்திகேயன் லாவண்யா அவர்கள் அவங்க குடும்பத்தாருக்கும் எங்களது நன்றி சொல்ல கடமை. அதே போல் எஸ்டிடிசி டிராவல்ஸ் எஸ்ஓஎல் கணேசன் அவர்கள் மகாலட்சுமி அவர்கள் அவங்களது மகனாகிய கார்த்திக் நான் கேட்ட போது உடனுக்குடன் ஒரு செகண்ட் கேட்டால் அடுத்த நிமிஷமே அனுப்பிச்சுட்டு அவர் மாப்பிள்ளை இது மாதிரி செய்யணும்னு கேட்ட அடுத்த செகண்ட் மாமா உங்களுக்கு நான் இருக்க மாமான்னு சொல்லி ஊக்கமாக்கம் கொடுத்தார். இந்த நேரத்தை அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் எங்கள் எல்லா எங்களது Dhanapal S T N Karthikeyan Prabha S T N Suresh Sasi Sasikala K S K Satish Bhuvaneswari கடைசி எங்களுக்கு வந்து கடைசி நேரத்தில் எங்களுக்கு கொடுத்த அனைவருக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் ஏர் கட்டருக்கும் ஏசிக்கும் எங்களுக்கு மில்கா ஆறுமுக மாமா அவர்கள் குடும்பத்தின் சார்பாக கொடுத்ததுக்கு அவங்க நாலு மகளுக்கும் கவிதா தமிழ்ச்ச ஆனந்தன் அவர்களுக்கும் தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வன் அவர்கள் கீதா ஜெய்கணேசன் அவர்கள் விஜய் தீபக்குமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் முகப்பு மூணு முகப்பு இதற்கு மல்லூர் கே பாலகிருஷ்ண செட்டியார் அவர்கள் எம்ஜி கே குழந்தைவேல் செட்டியார் எம்ஜி எம்ஜி பாலசுப்ரமணியன் நல்லாசுடன் கொடுத்தார். எம்ஜி கே சந்திரசேகர் சித்தப்பா அவர்களுக்கும் எம்ஜி கே விஜய் சித்தப்பா அவர்களுக்கும் எம்ஜி கே தனசேகர் சித்தப்பா அவர்களுக்கும் எம்ஜி கே நாகமானம் சித்தப்பா அவர்களுக்கும் எங்கள் அண்ணா எம்கே கே பி சுவாமிநாதன் பெரியப்பா அவர்களுக்கும் என்ஜி கே தியாகராஜன் பெரியப்பா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் எல்இடி பல்புக்கு நான் கேட்டவுடன் என்னை என்னப்பா வேணும் என்று அரவணைத்து எங்களை ஈரோடு வர சொல்லி எங்களுக்கு இங்கே வந்து எங்களுக்கு சிறப்பாக நான் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு டி கே குப்புசாமி செட்டியார் பாவையாமல் நல்லாசிரியர் குடும்பத்துடன் எங்கள் டி கே கே சம்பஸ்தபா அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எல்இடி லைட்டை வந்து கீழே ஃபுல்லாக எரியுது, அத்தனை நூறு லைட்டுமே அவர் இந்த நேரத்தில் கொடுத்ததுக்கு நான் சொல்லி நன்றி சொல்கிற கடமைப்பட்டிருக்கேன். அதுபோல் அகரமால் மேல் மாடியில் எல்இடி லைட் இருக்குது. சாதனையாளர் உதயகுமார் அவர்கள் கொடுத்துருக்கா சிலம்பு அரிசி அவங்க ஃபேமிலி சார்பாக கோயம்புத்தூரில் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் அலுவலகம் அலுவலகத்திற்கு பழனிம்பி செட்டியார் குடும்பத்தில் கங்கையம்மாள் சார்பாக குப்சாமி ஜெகதாம்பாள் ஆசு நல்லாசியுடன் எங்கள் மாமா வெள்ளி விழா கணக்காளரான கே பி சிவானந்தம் சாவித்திரி அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிக்க நன்றி சொல்ல கடமை. நாங்களாம் ஏசி போட்டோம். நாங்கள் ஆஃபீஸ் ரூம் ஏசி மாப்பிள்ளை நான் ஏசி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது வெள்ளி விழா கண்டுறதுனால நான் ஏசி நம்ம ஆஃபீஸ் ரூம் போட்டு கொடுத்துறேன், என்னோட ஞாபகார்த்தமாக இருக்குன்னு சொன்னார். அதனால் இந்த நேரத்தில் அவங்களை கேபி சிவானந்த மாமாவும் சாத்திரி அத்தை அவங்களை இந்த நேரத்தில் நான் நன்றி கடன் பட்டுள்ளேன். அதே போல் ஆர்னி ரகுநாதன் வசந்தி சன்ஸ் கோகிலா மெடிக்கல் அவங்களும் ரெண்டு பேரும் இணைந்து தான் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ஆர்னிலையும் எங்களை ஊக்கமாக்கம் அளித்ததுக்கு அவங்க அவங்க வீட்டில் நாங்களும் சாப்பிட்டோம். அதனால் ஒவ்வொரு ஊர்லேயும் சொல்ல விரும்புகிறேன், எங்களை வந்து நம்ம சமுதாயம் வந்து அகர வெள்ளாஞ்செட்டியாருங்கிறது இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள எங்களை வீட்டோட பிள்ளை அவங்க வீட்டு பிள்ளையாக மாப்பிள்ளையாக நினைத்து எங்கள் செயற்குழு நிர்வாகத்துக்கும் அரவணைச்சு எங்களை சிறப்பாக வழி நடத்த அனைத்து கொடைவள்ளல்களையும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை, கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த விழா சீரும் சிறக்க நடக்க உங்கள் பொற்பாதங்களை கொண்டு நான் உங்களை கையெடுத்து குன்றி வணங்குகிறேன். எனக்கு செயலாளர் பேசுவாமாறு பணியோடு கேட்டுக்கிறேன். எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன். ஆண்டவர் ஃபேமிலியில் மொதல் சொன்னோம், மாமா அவர்கிட்ட கேட்டிருந்தோம். மாமா வந்து மாப்பிள்ளை நாங்கள் எல்லாம் செஞ்சிட்ருக்கோம், இன்னும் என்ன வேணுமோ நீங்கள் கேளுங்க, நான் செஞ்சு தரேன்னு சொல்லி சொன்னார். அவங்களும் ஆண்டவர் ஃபேமிலிக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான். அதே போல் எங்கள் முன்னாள் தலைவர் எல்லாருமே எனக்கு வந்து ஊக்கமாக்கம் கொடுத்துட்ருக்காங்க, என்னை சப்போர்ட் பண்ணி மேலே ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த இப்போ இந்த இதில் வந்து இந்த அளவுக்கு வந்து ஏசி நம்ம இது தண்ணுவாங்கன்னு நான் நாங்கள் எதிர்பார்க்கறது ஒன்று. ஆனால் என்னை அரவணைச்சு சென்றது அத்தனையுமே நீங்கள் தாங்கிறது வந்து முழு முழு பொறுப்போடு உங்ககிட்ட நான் சொல்கிறேன். என்றைக்கும் உங்களை வந்து நான் மறக்க முடியாது. இந்த திட்டத்துக்கு வரி தந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஏசி அதாவது அகரமால் உருவாக்கி ரங்கசாமி கேஜி ரங்கசாமி செட்டியார் மண்டபமாக இருந்தாலும் இந்த இதில் வந்து முன்னாள் பொறுப்பாளர் அத்தனை பேர் உருவாக்கிய இடத்துல வந்து எனக்கு ஏசிக்கு வழி நடத்தி கொடுத்த எனது Salem அகர வெள்ளாஞ்செட்டி சங்கத்தின் பொதுக்குழு உறுப்பினர் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அவங்க இல்லைன்னா அந்த திட்டத்தை பாஸ் பண்ணியிருக்கோம்னா அவங்க தான் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. சிறப்பான முறையில் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன்னு எங்கள் நிர்வாகத்துக்கு இந்த நேரத்தை சொல்லி பொதுக்குழு உறுப்பினருக்கும் இந்த நேரத்தில் சொல்கிறேன். அதே போல் வந்து அனைத்து Salem மக்கள் பொதுமக்களும் எனக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு ஒவ்வொரு ஒருத்தரையும் வார்த்தைகள் இல்லை அல்லவே முடியாது. அதனால் சொல்லி இந்த நேரத்தில் என் குடும்பத்து சார்பாக நான் ஒரே ஒரு வா சொல்ல விரும்புகிறேன். நான் என் என் தந்தையாரும் சரி, என் மனைவி சங்கீதாவும் சரி, என்னை சிறப்பாக வழி நடத்தி கொண்டு நான் தொழிலை பார்க்குறது எங்கள் அப்பா பார்த்துக்கிட்டு இருந்தாலும் என் மிஸ்ஸஸ் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு எனக்கு இந்த நேரத்தில் வந்து அவங்க தான் இந்த ஒம்பது மாதமாக எங்கள் உடம்பு பார்த்துங்க உடம்பு பார்த்துக்குங்கன்னு சொல்கிறதுல என் ஒய்ஃப் ஒன்று கே சி ஈஸ்வரமூர்த்தி அண்ணா அவர்கள் இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் என் உடம்பை பார்த்துக்குவா உடம்பு பார்த்துக்கோ அப்படின்பாங்க. அந்த நேரத்தில் எல்லாமே பார்த்தாலும் எனக்கு ஆண்டவன் கையறலால் நம்ம அகர வெள்ளாஞ்ச சங்கம் என்னை கல்யாண சுந்தர அருளால் இன்னைக்கு எனக்கு இந்த ஒம்பது மாதமும் நான் அலைஞ்சி வந்ததுக்கு எனக்கு நல்ல ஆண்டவன் எந்த நிறையும் குறைகளை அதில் வந்து அந்த அளவுக்கு வந்து எங்கள் செயற்குழு எல்லாரும் எனக்கு இது பண்ணிக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் அவங்கள வந்து என்னை அரவணைச்சி கொண்டு போனதுனால அத்தனையும் நான் சாதிக்க முடிஞ்சது வழியா உங்களோட கூட்டு முயற்சி ஊர் கூடி தேர் இழுத்தாதான் இழுக்க முடியும். அதனால் கூட்டு முயற்சியில் தான் பண்ணுவோன்னு சொல்லிட்டு பண்ணி எனக்கு சிறப்பான முறையில் அத்தனை பேர் எனக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு, அதே போல் எங்கள் அகரமஹாலில் துணை மன்றங்கள் அகரம் அகரம் இளைஞர் பணி மன்றம், அகரம் இலக்கிய மன்றம், அகரம் மகளிர் மன்றம், சிறி குழு, அகர நண்பர் குழு, என் தாய் சங்கமான துணை மன்றத்தில் தாய் சங்கமான அதில் நான் தலைவராக பணியாற்றது. இதில் எனக்கு ஊக்கம் ஆக்கம் அளித்த எனது எங்கள் இந்த நேரத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் எங்கள் கேசி சுரேசனாவும் பாபு மாமா அவர்களும் என்னை இணைச்சாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். இந்த இதில் தான் ட்ராவல் பண்ணால் அதே போல் ஏடி மாமா அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கான். ஏடி மாமா வந்து தான் அவங்களோட இது இருந்தனால தான் இந்த சமூக பேரவைக்கு நான் வந்திருந்தேன். இதில் நான் சிறப்பாக பண்ணியிருக்கேன். இந்த நேரத்தில் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். அவர் எங்கள் நம்ம நேரம் நான் எடுத்துக்கிட்டேன், எங்கள் செயலாளர் பேசுவார். ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த மேடை எங்களுக்கு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய இதற்கு அத்தனை ஊர் மக்களும் எனக்கு தெய்வங்கள். அனைத்து பொதுமக்களும் சரி, என் நன்கொடையாளருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அந்த ஏசிக்கு நான் அவங்க பேர் விட்டேன், கௌரி சங்கர் இன்ஜினியரிங். அவர் வந்து முழுக்க முழுக்க பக்கத்துலேருந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. அவருக்கும் வந்து ஜென்செட்டுக்கு போட்டு எனக்கு சிறப்பான முறையில் எங்களுக்கும் மூ மூ நாலு மாதமாக கூட இருந்து இன்னி வரைக்கும் என் கிட்டேயே இருக்கார். அவருக்கு இந்த நேரம் கௌரி சங்கர் என் எங்கள் குடும்பத்தை அறுபத்தாறாவது நவரத்ன விழா சார்பாக நன்றி அவருக்கும் இப்போ இந்த நேரத்தை கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம விக்ரம் சொல்லனா சொல்லிட்டேன், அவரும் சிறப்பான முறையில் செஞ்சிட்டாரு. அதே போல் வந்து இப்போ வருகை தந்த எங்களது கால்பநாயகட்டி சிங்காரவேல் தலைவர் அவர்களுக்கும் மல்லூர் தனசேகர் விஜயகுமார் சித்தப்பா அவர்களும் வருகையை பதிவேற்று நான் செயலாளர் பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.